திருச்சியில் மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் மேற்கொண்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV தினகரனுக்கு செல்லும் இடமெல்லாம் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களும் பொதுமக்களும் பெரும் திரளாக திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது உரையாற்றிய அவர், மக்கள் விரும்பாத ஆட்சியாளர்கள் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்தார். திருச்சி வடக்கு மாவட்டம் ஸ்ரீரங்கம் மற்றும் மணப்பாறை தொகுதிகளுக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran நேற்று மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் மேற்கொண்டார். ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு உட்பட்ட வண்ணாங்கோவில் பகுதியில் திரு TTV தினகரனுக்கு கழக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் அங்கு வைக்கப்பட்டிருந்த கம்பத்தில் கழக கொடியை திரு TTV Dinakaran ஏற்றினார். நாவலூர் பகுதியில் திரு TTV தினகரனுக்கு பட்டாசு வெடித்தும் மேளதாளத்துடன் கழக தொண்டர்கள் எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். அப்பகுதியில் பேசிய திரு TTV Dinakaran, தமிழக மக்களுக்கு எதிரான திட்டங்களை செயல்படுத்தி வரும் ஆட்சியை முடிவுக்கு கொண்டுவர அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
ஏற்றி வைத்த ஏணியை எட்டி உதைத்தது போல தன்னை முதல்வராக்கியவருக்கே துரோகம் செய்துவிட்டு உண்ட வீட்டுக்கு இரண்டாவது செய்வது போல பழனிசாமியும் அவரது சகாக்களும் இன்றைக்கு ஆட்சிக்கு எதிராக வாக்களித்த பன்னீர்செல்வத்தை கூட்டணியிலே சேர்த்து கொண்டு அவரை துணை முதல்வராக்கிவிட்டு நாம் பழனிசாமியின் ஆட்சி தொடர்வதற்காக வாக்களித்த நமது 18 சட்டமன்ற உறுப்பினர்களை தகுதி நீக்கம் செய்து அவர் செய்த துரோகத்திற்கு நியாயம் கேட்டுத்தான் உருவான இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam. இந்த மாபெரும் மக்கள் இயக்கம் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் 90% மேல் இந்த இயக்கத்திலே இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இங்கே பங்காற்றி வருவதால் தான் செல்கின்ற இடங்களிலெல்லாம் தமிழ்நாட்டு மக்களும் நியாயத்தின் பக்கம், தர்மத்தின் பக்கம், துரோகத்தை எதிர்த்து எங்களோடு இன்றைக்கு அணி சேர்ந்திருக்கிறார்கள். எப்பொழுது தேர்தல் வந்தாலும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இந்த மக்கள் விரோத துரோக ஆட்சி முடிவுக்கு வரும். பாராளுமன்ற தேர்தலோடு நடக்க இருக்கின்ற சட்டமன்ற இடைத்தேர்தலிலே இந்த ஆட்சிக்கு முடிவு வரும். ஒரு தொகுதியில் கூட இவர்களால் டெபாசிட் பெற முடியாது என்பது உங்களுக்கு தெரியும்.
இலங்காக்குறிச்சி பகுதியில் கழக தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் மலர் தூவியும் திரு TTV தினகரனுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். புத்தானத்த பகுதிக்கு வந்த திரு TTV தினகரனுக்கு கழக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து மேளதாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது அங்கு குழுமியிருந்த பொதுமக்களிடையே உரையாற்றிய திரு TTV Dinakaran, cooker சின்னத்தில் வாக்களிப்பதன் மூலம் இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுப்போம் என கூறினார். மணப்பாறை தொகுதிக்கு உட்பட்ட கருமலை பகுதிக்கு வருகை தந்த திரு TTV Dinakaran ஆயிரக்கணக்கான தொண்டர்களுக்கு மத்தியில் அங்குள்ள கொடிக்கம்பத்தில் கழக கொடியை அவர் ஏற்றி வைத்தார். துவரங்குறிச்சி பகுதியில் பொதுமக்களிடையே உரையாற்றிய திரு TTV Dinakaran, மக்கள் விரும்பாத ஆட்சியாளர்கள் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற முடியாது என்றும் மக்களை பாதிக்கும் எந்த திட்டத்தையும் மாண்புமிகு அம்மா நிறைவேற்றவில்லை என்றும் கூறினார்.
தமிழகத்திலே மக்கள் விரும்புகின்ற மக்களாட்சி வரும் என்று நீங்கள் எல்லாம் காத்திருக்கிறீர்கள். வருகிற ஏப்ரல் மே மாதத்திலே பாராளுமன்ற பொதுத் தேர்தலோடு நமது 20 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் வர இருக்கிறது. அந்த இடைத்தேர்தலிலே நீங்கள் விரும்பாத இந்த ஆட்சியாளர்கள் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது. காரணம், அம்மா அவர்கள் உயிரோடு இருந்தவரை தமிழகத்திலே மக்கள் விரும்பாத எந்த ஒரு திட்டத்தையும் அவர் அனுமதிக்கவில்லை. நீட் தேர்வாக இருந்தாலும் சரி, விவசாயிகளை பாதிக்கின்ற மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், ONGC போன்ற திட்டங்களாக இருந்தாலும் சரி, அவற்றையெல்லாம் அம்மா அவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். 2014 பொதுத் தேர்தலின் பொழுது இந்தியா முழுவதும் மற்ற மாநிலங்களிலே ஒரு மாதிரியாக முடிவெடுத்தாலும் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் சரியாக தமிழ்நாட்டு நலனை பாதுகாத்திட மாநில கட்சியின் தலைமையாகிய அம்மா அவர்களால் தான் முடியும். அம்மா அவர்கள் தான் தமிழகத்திற்கு தேவையான திட்டங்களை போராடி பெற முடியும், தமிழகத்திற்கு தேவையற்றவற்றை நிறுத்த முடியும் என்று 37 தொகுதியிலே அவருக்கு மாபெரும் வாக்களித்து வெற்றி பெறச் செய்தீர்கள்.
திரு TTV Dinakaran இன்று திருச்சி தெற்கு மாவட்டம் மண்ணச்சநல்லூர், துறையூர், முசிறி தொகுதியில் மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் மேற்கொள்கிறார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்க கழகத்தினர் ஆயத்தமாகி வருகின்றனர்.